அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, RSD நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா மரியம் என்கின்ற 19வது அத்தியாயத்தினுடைய விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். இந்த அத்தியாயத்தில் இதுவரை நாம் 40 வசனங்களுக்குரிய விளக்கங்களை பார்த்துள்ளோம். இதுவரை நாம் பார்த்த வசனங்களில் இறைத்தூதர் ஜக்கரியா நபி அவர்களுக்கு முதுமை பருவத்தில் யஹியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த வரலாறு, அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆணுடைய துணையின்றி அற்புத படைப்பாக இறைத்தூதர் ஈசா நபி அவர்களை பெற்றெடுத்த நிகழ்வு, அவர்கள் தொட்டிலில் குழந்தையாக இருந்தபோதே நான் அல்லாஹ்வின் அடிமை என்று அவர்கள் பேசிய அந்த அற்புதம், இவற்றையெல்லாம் நாம் பார்த்தோம். இப்போது நாம் பார்க்க போவது 41வது வசனம். இதிலே எல்லாம் வல்ல இறைவன் முற்றிலும் அந்த வரலாற்றிலிருந்து வேறுபட்டு இறைத்தூதர் இப்ராஹிம் நபி அவர்களுடைய மாண்புகளையும் மகத்துவத்தையும் அவர்கள் எப்படி ஏகத்துவ பிரச்சாரத்தை எடுத்துரைத்தார்கள் என்பதையும் சொல்லி காட்டுகிறார். மரியம் அலைஹிஸ்ஸலாம், இறைத்தூதர் ஈசா நபி, யஹியா நபி, ஜக்கரியா நபி இவர்களை பற்றியெல்லாம் பேசிவிட்டு திடீரென்று அல்லாஹ் இப்ராஹிம் நபி அவர்களை பேசத் தொடங்குவதற்கு என்ன காரணம்? அந்த முந்திய வசன தொகுதிகளுக்கும் இப்போது நாம் பார்க்க போகின்ற இந்த வசன தொகுதிகளுக்கும் இடையிலான இணைப்பு என்ன என்பதை திருக்குர்ஆனுடைய விரிவுரைகள் எடுத்துரைக்கின்றன. குறிப்பாக சையது குத்துப் அவர்கள் தன்னுடைய ஃபீ லிலாலில் குர்ஆன் என்கின்ற விரிவுரையில் சொல்லக்கூடிய விளக்கம் கொஞ்சம் பொருத்தமானது. ஏற்கனவே நாம் பார்த்த ஈசா நபி அவர்கள் கடவுளாக கருதி வணங்கப்பட்டவர்கள். அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கன்னி மேரி என்கின்ற பெயரில் வணங்கப்படுகின்ற கடவுளாக கிறிஸ்தவ பெருமக்களால் நம்பப்பட்டவர்கள். கிறிஸ்தவ பெருமக்களில் சிலர் டிரினிட்டி என்கிற திரித்துவத்தை உலகத்தில் பேசி வந்தார்கள். அவர்களுடைய திரித்துவ சிக்கலுக்குள் சிக்கிக் கொண்டவர்களாக அன்னை மரியம் அவர்களும் இறைத்தூதர் ஈசா நபி அவர்களும் இருந்தார்கள். அவர்களுக்கு கடவுள் தன்மை கிடையாது. அவர்கள் இருவருமே ஏக இறைவனுடைய அடிமைகள் தான். என்ன, இறைத்தூதர் ஈசா நபி அவர்களுடைய தாயார் அன்னை மரியம் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பெண்மணி. ஈசா நபி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு இறை தூதர், அற்புத படைப்பாக பிறந்தவர்கள். ஆனாலும் கடவுள் அல்ல, கடவுளின் தன்மைகளும் அவர்களுக்கு கிடையாது என்பதை எடுத்துரைப்பதற்காக அப்படி சொல்லி காட்டினான்.
இதற்கு ஒத்துப்போகக்கூடிய வரலாற்றில் இதை போன்ற இன்னொரு நிகழ்வு நடந்துள்ளதா என்று பார்த்தால் ஆமாம், நடந்துள்ளது. இறைத்தூதர் ஜக்கரியா நபி அவர்களுக்கு 80 வயதுக்கு மேலே அவருடைய நாடி நரம்புகளெல்லாம் தளர்ந்ததற்கு பிறகு அவருடைய மனைவி சிறுவயதிலேயே குழந்தை பேறு வாய்ப்பற்றவராக இருந்த நிலையிலும் கூட முதுமை பருவத்தில் அவருடைய எலும்புகளெல்லாம் பலவீனம் அடைந்ததற்கு பிறகு அல்லாஹு தஆலா ஒரு அற்புதமாக அவர்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தான். எதை போல என்றால் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு அற்புத படைப்பாக இறை தூதர் ஈசா நபி அவர்களை கொடுத்ததை போல. இந்த இரண்டுமே ஒரு வகையில் அற்புதம்தான். அன்னை மரியம் அவர்களையும் இறை தூதர் ஈசா நபி அவர்களையும் கடவுளென கருதி நீங்கள் வணங்க தலைப்படுவீர்களானால் இறை தூதர் யஹ்யா நபியை ஏன் நீங்கள் அவ்வாறு வணங்கவில்லை? இறை தூதர் ஜக்கரியா நபி அவர்களை ஏன் நீங்கள் கொலை செய்தீர்கள்? யஹ்யா நபி அவர்களை ஏன் கொலை செய்தீர்கள் என்கின்ற கேள்வியெல்லாம் இங்கே உள்ளடக்கமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இன்னொரு கருத்து என்னவென்றால், யூதர்களை பொறுத்த அளவில் ஜக்கரியா நபி அவர்களை கொலை செய்தார்கள், யஹ்யா நபியை கொலை செய்தார்கள். அவர்களின் நம்பிக்கைப்படி ஈசா நபியையும் கொலை செய்து விட்டார்கள். ஆனால் எல்லாம் வல்ல இறைவன் சொல்கிறான், அவர்களை அவர்கள் கொல்லவும் இல்லை, சிலுவையில் அடிக்கவும் இல்லை, மாறாக அவரை போல் இன்னொருவர் தோற்றம் காட்டப்பட்டார். இறை தூதர் ஈசா நபி அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்பட்டு விட்டார்கள் என்பதை எல்லாம் வல்ல இறைவன் தெளிவுபடுத்துகிறான். ஒரு புறத்தில் பார்த்தால் வணங்குதல் என்கிற அளவுக்கு உயர்த்துவது, மறுபுறத்திலே கொலை செய்தல் என்கிற அளவுக்கு அவர்கள் மீது துணிச்சல் கொள்வது என்கின்ற ஒரு நிலை அவர்களுக்கு இருந்தது. இதை போலவே இறை தூதர் இப்ராஹிம் நபி அவர்களையும் கொலைக்களத்தில் அவர்களும் நிறுத்தப்பட்டார்கள், ஆனால் கொல்லப்படவில்லை. இறை தூதர் இப்ராஹிம் நபி அவர்களும் இணை வைப்பின் மார்க்கத்தில் இருந்தார் என்று நம்பப்பட்டார்கள். யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அப்படித்தான் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். நாங்கள் இப்ராஹிமினுடைய பிள்ளைகள், அவருடைய கோட்பாட்டை சுமந்து வாழக்கூடியவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எல்லாம் வல்ல இறைவன் வேறு சில வசனங்களில் இதற்கு விளக்கம் அளிக்கின்றான். ஒமா உன்சிலத்தி தௌராத் வல் இன்ஜீல் இல்லா மின் பாதி அஃபலா தாகிலூன். உங்களுக்கு என்ன அறிவில்லையா? தௌரா என்கிற தௌராத்தும் இஞ்சியிலும் இறை தூதர் இப்ராஹிம் நபிக்கு பின்னர் இறக்கியருளப்பட்டது. ஆனால் நீங்களோ இறை தூதர் இப்ராஹிம் நபி அவர் கிறிஸ்தவராக இருந்தார் என்று சொல்கிறீர்கள், அல்லது யூதராக இருந்தார் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். இதிலே நியாயம் இல்லை. வரலாற்றை பார்த்தோம் என்று சொன்னால் இந்த மார்க்கம் எல்லாம் நீங்கள் அதற்கு பின்னால் உருவாக்கி கொண்டதுதான் என்பதை தெளிவுபடுத்தி இருந்தார். இதுதான் இங்கே தொடர்பு. முந்திய வசன தொகுதிகளுக்கும் இறை தூதர் இப்ராஹிம் நபியை பற்றி பேசுகின்ற 41வது வசனத்திலிருந்து தொடங்குகின்ற 50வது வசனம் வரை உள்ள இந்த 10 வசனங்களுக்குரிய தொடர்பும் இதுதான்.
யஹ்யா நபியைப் போல இவர்கள் கொலைக்களத்தில் நிறுத்தப்பட்டார்கள். ஜக்கரியா நபியைப் போல இப்ராஹிம் நபி கொலைக்களத்தில் நிறுத்தப்பட்டார்கள், ஆனால் கொல்லப்படவில்லை. ஈசா நபி அவர்கள் கொலைக்களத்தில் நிறுத்தப்பட்டார்கள், ஆனால் கொல்லப்படவில்லை. அவர்கள் கொன்று விட்டதாக நம்புகிறார்கள். இது ஒரு தொடர்பு. மற்றொரு தொடர்பு, கடவுளாக கருதி வணங்கப்பட்டு இறைவனுக்கு இணை வைப்பதற்கு ஒரு கருவியாக யாரை நீங்கள் பயன்படுத்தி கொண்டீர்களோ அந்த ஈசா நபியையும் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் போல இப்ராஹிம் நபியை உங்களுடைய இணை வைப்பு மார்க்கத்துக்கு நீங்கள் துணையாக ஆக்கிக் கொள்கிறீர்கள். உண்மையில் இப்ராஹிம் நபி அவர்கள் இணை வைப்பவர் அல்ல. இதுதான் அந்த தொடர்பு. இப்போது பாருங்கள், இப்ராஹிம் நபி அவர்கள் இணை வைப்பவராக இல்லை என்பது மாத்திரமல்ல, இணை வைப்புக்கு எதிராக தனியொரு நபராக நின்று மொத்த சமுதாயத்தையும் எதிர்த்து போராடியவர்கள், ஒரு கொள்கை போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தியவர்கள். அவரை போய் இணை வைப்போர் என்று சொல்கிறீர்களே, நியாயமா என்று கேட்பதை போல இப்ராஹிம் நபியை பற்றி இறைவன் பேசுகிறான். பாருங்கள், வசனம் 41 50 வரைக்கும் பாருங்கள். வத்குர் ஃபில் கிதாபி இப்ராஹிம், நபியே நீங்கள் இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற இப்ராஹிம் நபியை நினைவு கூறுவீராக, அந்த மக்களுக்கு இப்ராஹிம் நபியை பற்றி எடுத்துரைப்பீராக. இன்னஹு கான சித்தீகன் நபியா, அவர்கள் சித்தீக் என்கின்ற உண்மையாளராக இருந்தார்கள், அதே நேரத்தில் இறை தூதராகவும் இருந்தார்கள். சித்தீக் என்று சொன்னால் அதற்கு என்ன பொருள்? சதீக் என்றால் நண்பன், சாதிக் என்றால் உண்மை பேசுகின்றவன் என்று பொருள். சதீக் என்றால் நண்பன், சாதிக் என்றால் உண்மை பேசுகிறவன், சித்தீக் என்று சொன்னால் உண்மைப்படுத்துகின்றவன் அல்லது உண்மைப்படுத்தப்படுகின்றவர். இவரை எல்லோரும் உண்மையாளர் என்று நம்பித்தான் ஆக வேண்டும், அவ்வளவு வாய்மை மிக்கவர். அல்லது உண்மைப்படுத்துகின்றவர் என்றால் அதற்கு என்ன பொருள்? இறைவன் இறக்கி வைக்கக்கூடிய சான்றுகள் அனைத்தையும் உண்மை என்று நம்பி உடனே அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வருகின்ற வாய்மையாளர். இறைவன் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பி ஏற்றுக்கொள்ளுகின்ற உறுதி வாய்ந்த ஈமானுக்கு சொந்தக்காரர். எனவே அவர் சித்தீக், வாய்மையாளர் அல்லது உண்மைப்படுத்துகின்றவர், நபி. அவர் இறை தூதராகவும் இருந்தார்கள். அவர்கள் இணை வைப்பவர் அல்ல. ஒரு நபி எப்படி இணை வைப்பவராக இருப்பார்? சித்தீக்காக இருக்கக்கூடிய ஒருவர் எப்படி இணை வைப்பவராக இருப்பார் என்பதை அந்த முதல் வாக்கியத்திலேயே இப்ராஹிம் நபியும் இணை வைத்தவர்தான் என்கின்ற அந்த கோட்பாட்டை இறைவன் தகர்த்து நொறுக்குகிறான். 41வது வசனம், 42 பாருங்கள். 42, 43, 44, 45, 46 இந்த வசனங்கள் அனைத்திலும் இறைவன் என்ன சொல்கிறான் என்றால், இது காலலி அபீஹி, தன் தந்தையிடத்தில் இப்ராஹிம் நபி அவர்கள் சொன்னதை அந்த மக்களுக்கு நினைவூட்டுங்கள். யா அபத்தி, என் அருமை தந்தையே. அபத்தி, அபி என்றாலே தந்தை என்றுதான் பொருள். அபி என்று நெடிலாக வார்த்தையை அமைத்தால் என் தந்தையே என்று பொருள். அபத்தி என்று சொன்னால் என் அருமை தந்தையே என்று பொருள். இந்த தே என்பது கூட சேருகின்ற போது கொஞ்சம் அன்பை கருணையை வெளிப்படுத்தும். என் அருமை தந்தையே.
லிம தஅபுது மா லா யஸ்மஅ வலா யுப்சிர் வலா யுக்னி அன்க ஷைஆ. ஏன் நீங்கள் வணங்குகிறீர்கள் எதையும் கேட்காத, செவித்திறன் அற்ற, எதையும் பார்க்க இயலாத, பார்க்கும் திறனற்ற, வலா யுக்னி அன்க ஷைஆ, உங்களிடமிருந்து எந்த ஆபத்தும் உங்களுக்கு வந்துவிடாமல் தடுக்க இயலாத, லா யுக்னி அன்க ஷைஆ, உங்களுக்கு எந்த ஆபத்தும் வந்துவிடாமல் உங்களை காப்பாற்றுகின்ற சக்தியற்ற ஒரு கடவுளை ஏன் நீங்கள் வணங்குகிறீர்கள் என்பதுதான் கேள்வி. இறைத்தூதர் இப்ராஹிம் நபி அவர்கள் தந்தையிடத்தில் பேசும்போதே ரொம்ப அறிவுபூர்வமாக அந்த ஏகத்துவத்தை முன்வைக்கிறார்கள். ஒரு கடவுள் என்றால் நீங்கள் சொல்லக்கூடிய கோரிக்கையை அது கேட்க வேண்டும். நீங்கள் முன்னால் வந்து பவ்யமாக, அடக்க ஒடுக்கமாக, பணிவாக நீங்கள் நிற்கிறீர்கள் அல்லவா, அங்கு அந்த உங்களுடைய நிலைப்பாட்டை கடவுள் கண் திறந்து பார்க்க வேண்டும். உங்களுக்கு ஏதேனும் ஆபத்து வருவதாக இருந்தால் அதை தடுக்க வேண்டும். இந்த மூன்றும் கடவுளுடைய அடிப்படை தன்மைகள். இந்த மூன்று அடிப்படை தன்மைகளும் அற்ற ஒன்றை எதற்காக நீங்கள் வணங்குகிறீர்கள் என் அருமை தந்தையே என்று அவருடைய அறிவு கண்ணை திறக்க முற்படுகிறார்கள். அதற்கடுத்து, யா அபதி, என் அருமை தந்தையே, இன்னி கத் ஜாஅனி மினல் இல்மி மாலம் யஅதிக், உங்களுக்கு வராத அறிவும் ஞானமும் எனக்கு நிச்சயமாக வந்திருக்கின்றது. எனவே ஃபத்தபிஇனி, என்னை பின்பற்றுங்கள், அஹ்திக சிராத்தன் சவியா, நேரான சரியான பாதையை உங்களுக்கு நான் காட்டுகிறேன். உங்களுக்கு சில விளக்கங்கள் இன்னும் வந்து சேரவில்லை. அப்படி விளக்கங்கள் வந்து சேருவதாக இருந்தால் நீங்கள் இந்த இணை வைப்பு என்கிற செயலை செய்ய மாட்டீர்கள். உங்களுக்கு வராத தெளிவும் அறிவும் ஞானமும் எனக்கு வந்திருக்கிறது. இறைவன் எனக்கு அதை கொடுத்திருக்கின்றார். நீங்கள் இப்படியெல்லாம் சிந்தித்து பாருங்கள். பார்க்காத, கேட்காத, காப்பாற்றாத ஒரு தெய்வத்தை ஏன் வணங்க வேண்டும் என்று சிந்தித்து பாருங்கள். நான் சிந்தித்து பார்த்தேன். எனக்கு அந்த அறிவையும் தெளிவையும் ஞானத்தையும் இறைவன் எனக்கு தந்தான். ஆகையினால் நான் சொல்கிறேன், என்னை பின்பற்றுங்கள். நீங்கள் எனக்கு தந்தை, ஆனால் அறிவில் நான் இறைவனிடமிருந்து ஞானங்களை பெற்றவன் என்பதால் என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். பின்பற்றினால் நான் உங்களுக்கு எது தெளிவான பாதை, எது நேரான பாதை என்று காட்ட தயாராக இருக்கின்றேன். தயவு செய்து உங்களுடைய மனம் போகிற போக்கில் நீங்கள் முடிவுகளை எடுக்காதீர்கள் என்று அவர்களிடத்திலே மன்றாடுகிறார்கள். இப்போதும் பாருங்கள், யா அபத்தி என்றுதான் சொல்கிறார்கள். என் அருமை தந்தையே, நீங்கள் இணை வைப்பில் இருந்தாலும் என் அன்பு வட்டத்தை விட்டு நீங்கள் இன்னும் வெளியேறவில்லை. உங்கள் மீது எனக்கு அன்பு உண்டு, கருணை உண்டு, பாசம் உண்டு. ஆகையினால் நான் சொல்வதை கேளுங்கள் என்று அன்பை குலைத்து அந்த அறிவுரையை அல்லது அந்த அழைப்பை தந்தைக்கு இப்ராஹிம் நபி முன்வைக்கின்றார்கள். அடுத்த வார்த்தை, யா அபத்தி லா தஅபுதி ஷைத்தான், என் அருமை தந்தையே, ஷைத்தானை நீங்கள் வணங்காதீர்கள். ஷைத்தானை வணங்குகிறது என்று சொன்னால் ஷைத்தானுக்கு அடிபணிதல் என்று பொருள். அவர்கள் ஷைத்தானை வணங்கவில்லை, கற்சிலைகளைத்தான் வணங்கி கொண்டிருந்தார்கள். ஆனாலும் ஏன் இப்ராஹிம் நபி ஷைத்தானை வணங்காதீர்கள் என்று சொன்னார்கள் என்றால், ஷைத்தான் தான் உங்களுடைய மனதுக்குள் புகுந்து இப்படிப்பட்ட இணை வைப்பு சிந்தனையை தூண்டுகிறான். எனவே நீங்கள் இணை வைத்து அந்த கற்சிலைகளை வணங்குவதற்கு முன்னால் ஷைத்தானுக்கு அடிபணிந்து விட்டீர்கள். அடிபணிதலும் ஒரு வணக்கம்தான்.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
கோல்ட் is T Nagar LKS என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் LKS.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் LKS.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் LKS.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் LKS.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar LKS Gold House, Chennai.
T Nagar LKS gold house.
அறிவு ரீதியாக அடிபணிந்தாலும் செயல்பூர்வமாக அடிபணிந்தாலும் அதுவும் ஒரு இணை வைப்பு தான். எனவே நீங்கள் உங்களுடைய அறிவை ஷைத்தானிடம் அடமானம் வைத்துவிட்டு ஷைத்தான் சொல்வதை கேட்டு அவனை பின்பற்றி நீங்கள் இப்படி பார்க்காத, கேட்காத, உங்களை ஆபத்துக்களில் இருந்து காப்பாற்றாத கடவுளை நீங்கள் வணங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். கடவுள் என்கிற பெயரால் அது சரியல்ல. இன்ன ஷைத்தான கானலி ரஹ்மானி அசியா. நீங்கள் எப்படிப்பட்ட ஷைத்தானை வணங்குகிறீர்கள் தெரியுமா? எப்படிப்பட்ட ஷைத்தான் காட்டிய பாதையில் நீங்கள் போகிறீர்கள் தெரியுமா? இன்ன ஷைத்தான கானலி ரஹ்மானி அசியா. அளவற்ற அருளாளனாம் இறைவனுக்கே மாறு செய்தவன் தான் இந்த ஷைத்தான். அவன் அளவற்ற அருளாளன், அன்பு மிகுந்தவன், தன்னுடைய அடியார்களை தண்டிக்க வேண்டும் என்று நினைக்காதவன். அப்படிப்பட்ட அன்புமிக்க இறைவனுக்கே மாறு செய்கிறான் என்றால் அவன் எப்படிப்பட்ட கொடூரமான சிந்தனை உடையவனாக இருப்பான். அன்புமிக்கவனிடத்தில், அன்பை காட்டுகிறவனிடத்தில் பதிலுக்கு அன்பை காட்டுவதற்கு பதிலாக துரோகத்தை காட்டுவது என்ன நியாயம்? அப்படிப்பட்ட நியாயமற்ற ஷைத்தானுக்கு நீங்கள் எப்படி கட்டுப்படலாம்? நீங்கள் எப்படி அவனை வணங்கலாம் என்று மறுபடியும் அவருடைய அறிவு கண்ணை திறக்கத்தான் இறை தூதர் இப்ராஹிம் நபி அவர்கள் முயற்சித்தார்கள், தன்னுடைய தந்தையின் அறிவு கண்ணை திறக்க. அதற்கடுத்து யா அபத்தி இன்னி அகாஃபு ஐய மஸ்ஸக அதாபு மினர் ரஹ்மான் ஃபதகூன லி ஷைத்தானி வலியா. இவர்களுக்கு ஒரு அச்சம், ஒரு பயத்தை வெளிப்படுத்துகிறார்கள். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு எப்படி இருக்கிறது என்றால் ஷைத்தானை பின்பற்றுவதாக இருக்கிறது, ஷைத்தானை சந்தோஷப்படுத்துவதாக இருக்கிறது. எனக்குரிய அச்சமெல்லாம் என்னவென்றால் இன்னி அகாஃபு, நான் அஞ்சுகிறேன், ஐய மஸ்ஸக அதாபு மினர் ரஹ்மான், அந்த அளவற்ற அருளாளரிடமிருந்து அளவற்ற அன்பு மிக்கவனிடமிருந்து ஒரு தண்டனை உங்களுக்கு வந்து விடுமோ, உங்களை பிடித்துக் கொள்ளுமோ என்றுதான் எனக்கு பயமாக இருக்கிறது. ஃபதகூன லி ஷைத்தானி வலியா, அப்படியானால் நீங்கள் ஷைத்தானுடைய அன்புக்குரியவனாக நீங்கள் ஆகிவிட்டீர்கள் என்று பொருளாக ஆகிவிடுகிறது என்று தந்தையை எச்சரிக்கின்றார்கள். ஷைத்தானுடைய அன்புக்குரியவனாக நேசனாக ஆகிவிடுவீர்களோ என்கிற பயமாக இருக்கிறது. இந்த வார்த்தையில இப்ராஹிம் நபி அவர்கள் என்ன ஒரு ஒழுக்கத்தை கையாளுகிறார்கள் பாருங்கள். தந்தையை பார்த்து உங்களுக்கு தண்டனை தான் வரும் என்று மிரட்டுவதற்கு பதிலாக, உங்களை தண்டனை வந்து பிடிக்கட்டும் என்று சாபமிடுவதற்கு பதிலாக, தண்டனை வரத்தான் போகுது என்று நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ல ஒரு நேர்மறையற்ற ஒரு அணுகுமுறையில் அழைப்பு பணியை மேற்கொள்ளவில்லை. மாறாக என்ன சொல்கிறார்கள் என்றால், எனக்கு பயமா இருக்கு, உங்களை தண்டனை வந்து தொட்டு விடுமோ, இறைவனின் கோபத்துக்கு நீங்கள் ஆளாகி விடுவீர்களோ என்று எனக்கு பயமாக இருக்கிறதுன்னு தான் சொன்னாங்களே தவிர, இறைவனின் கோபத்துக்கு ஆளாகி விடுவீர்கள் என்றோ ஆளாகி விட்டீர்கள் என்றோ சொல்லவில்லை. இது அறிவுரை செய்யக்கூடியவர்களுடைய வார்த்தைகளில் இருக்க வேண்டிய ஒரு நயம். அறிவுரைகள் சொல்லும்போது நீ நாசமா போவ என்று சொல்லக்கூடாது. நீ அழிந்து விடுவாயோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது, என்னுடைய பயம், அதனால் சொல்கிறேன், தயவு செய்து அந்த இணை வைப்பை செய்யாதீர்கள். அது அறிவுக்கு ஏற்றதாகவும் இல்லை, இறைவனுக்கு பிடித்ததாகவும் இல்லை, அது ஷைத்தானுக்கு பிடித்ததாக இருக்கிறது என்பது மட்டுமல்ல, உங்களுக்கு தண்டனை வந்து சேர்ந்துவிடும் என்று நான் அச்சப்படுகின்ற ஒரு செயலை அல்லவா நீங்கள் செய்கிறீர்கள். தந்தை தண்டிக்கப்படுவதை எந்த பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? ஆகையினால் சொல்கிறேன், உங்களை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற பிடிப்பும் காப்பாற்ற வேண்டும் என்கிற துடிப்பும் எனக்கு இருக்கிறது. அதனால சொல்றேன், தயவு செய்து இது வேண்டாம் என் அருமை தந்தையே என்று, என் அருமை தந்தையே, என் அருமை தந்தையே, என் அருமை தந்தையே என்று திரும்ப திரும்ப சொல்கிறார்கள். பிறகு தந்தை இதற்கு எப்படி மறுமொழி சொன்னார்கள்? இந்த அன்பை குலைத்து அவர்கள் சொன்ன அறிவுரையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தில் இப்ராஹிம் நபியினுடைய தந்தை இல்லை. என்ன சொல்கிறார்கள் என்றால், கால, தந்தை கூறினார், அராகிபுன் அந்த அன் ஆலிஹதி யா இப்ராஹிம், இப்ராஹிமே, என்னுடைய தெய்வங்களை நீ வெறுக்கிறாயா என்று கேட்டார். என்னுடைய தெய்வங்களை நீ வெறுக்கிறியா? தப்பாச்சு அது, தெய்வங்களை வெறுக்கக்கூடாத, ஏன் தெய்வம் உள்ளது என்று சொல்கிறார்கள். ல இல்லம் தந்தஹி ல அர்ஜு மன்னக வஹ்ஜுர்னி மலியா, நீ இது போன்ற இந்த வெறுக்கும் செயலில் இருந்து விலகிக் கொள்ளவில்லை என்று சொன்னால், ல அர்ஜு மன்னக, உன்னை நான் கல்லால் அடித்து கொல்லுவேன்.
என்று சொல்லிவிட்டு வஹ்ஜுர்னி மலியா, முற்றிலுமாக என்னை விட்டு நீ வெளியேறி போய்விடு, என் கிட்ட நிற்காத. மலியா என்று சொன்னால் முழுக்க முழுக்க. மலியா என்று சொல்வது ஒரு பாத்திரத்தில் நிரம்ப ஒரு பொருள் இருக்குமானால் அது மலியா. பாத்திரம் நிரம்ப நீர் இருக்கிறது, பாத்திரம் நிரம்ப உணவு இருக்கிறது. வஹ்ஜுர்னி மலியா என்றால் என்னை முழுக்க முழுக்க முற்றிலுமாக நீ வெறுத்தவனாக ஒதுங்கி போய்விடு, விலகி போய்விடு என்று கூறுகிறார்கள். ரெண்டு பேருக்கும் வார்த்தையில் இருக்கக்கூடிய அந்த வித்தியாசத்தை நாம் பார்க்க வேண்டும். ஏகத்துவத்தை நோக்கி, சத்திய மார்க்கத்தை நோக்கி அழைக்கக்கூடிய அழைப்பாளருடைய வார்த்தையில் இருக்கின்ற நயத்தையும், அன்பை குலைத்து அவர்கள் சொல்லுகின்ற அந்த அணுகுமுறையையும், இணை வைப்பில் இருக்கக்கூடிய அவருடைய வார்த்தையில் இருக்கின்ற கடுமையையும் ஆணவத்தையும் வெறுப்பையும் நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். தந்தை சொல்லுகின்றார்கள், என்ன வெறுக்கிறியா, ஏன் தெய்வம் தெரியுமில்ல என்று அந்த ஒரு ஆணவம் துணி அதிலே வருகிறது, ஆணவத்தின் குரல் அங்கே வருகிறது. அதற்கடுத்து நீ விலகிக் கொள்ளவில்லை என்றால் உன்னை நான் கல்லால் அடித்துக் கொள்ளுவேன். வஹ்ஜுர்னி மலியா, என்னை நீ வெறுத்து என்னை விட்டு விலகி போய்விடு. மலியா என்று சொன்னால் காலமெல்லாம் என்னை விட்டு போய்விடு, அல்லது உன் இதயம் முழுக்க நிரம்பி வழிகின்றது என் மீதான கோபம், வெறுப்பு, அதனால நீ போயிடு, காலமெல்லாம் என் மூஞ்சியிலே முழிக்காத என்று ஒரு தந்தை பிள்ளையை பார்த்து சொன்னால் எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்லுகின்றார் இப்ராஹிம் நபியினுடைய தந்தை. இங்கே இறைவனுடைய பாதையில் சத்திய மார்க்கத்தை நோக்கி அழைக்கக்கூடிய அழைப்பாளர் ஒருவருடைய வார்த்தையில் இருக்கின்ற நளினமும் மென்மையும் இதமான அணுகுமுறையும் அரவணைக்கின்ற சொற்களும் அன்பு தடவிய வார்த்தைகளும் வெளிப்படுகிறது. இணை வைப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடியவருடைய சொற்களில் ஒரு விதமான வன்மமும் வெறுப்பும் கோபமும் தண்டிக்க வேண்டும் என்கின்ற வெறியும் இருக்கிறது. நான் உன்னை கல்லால் அடிச்சு கொன்றுவேன், என் மூஞ்சியில முழிக்காத, சாவுற வரைக்கும் கிட்ட வராத. மலியா என்பதற்கு காலமெல்லாம் என்ற ஒரு பொருள் உண்டு. இன்னொன்று, நெஞ்சு நிறைய வெறுப்பு தான் இருக்குது, அதனால போயிடு. மலியா என்றால் நிரம்பிய பாத்திரத்துக்கு சொல்வார்கள். இதயம் முழுக்க வெறுப்பு நிரம்பி வழிகிறது. அப்போ இந்த இரண்டு பேருடைய அணுகுமுறையிலும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நாம் பார்க்க வேண்டும். அப்போ ஓரிரை கோட்பாட்டை பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள் எப்படி பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்றால் அன்பு தடவிய வார்த்தைகளோடு இருக்க வேண்டும். இது யாராக இருந்தாலும் சரி, அவனை நரகத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலையோடு. யாரை நரகத்திலிருந்து காப்பாற்றணும்னு நம்ம நினைப்போம்? அவர் மேல அன்பு இருந்தா தான் நினைப்போம்.
அப்போ நம்ம பிரச்சாரம் யாருக்கு செய்கிறோம் அவர்கள் மீது நமக்கு அன்பு இருக்க வேண்டும், வெறுப்பு இருக்கக்கூடாது, கோபம் இருக்கக்கூடாது. அன்பு இருந்தால் அந்த வார்த்தைகளில் அந்த அன்பை வெளிப்படுத்த வேண்டும். ஆனால் இணை வைக்கக்கூடியவர்களோ இதற்கு நேர் மாறாக வெறுப்பை வெளிப்படுத்துகின்றார் அவருடைய தந்தை. இந்த காலத்துல கல்லால் அடித்துக் கொள்வது என்பது அதுக்கு என்ன அர்த்தம்னா, உடலுக்குள் ஓடுகிற இரத்தத்தை வெளியேற்றி ஒருவரை மரணத்தை தழுவச் செய்வது. கல்லால் அடிக்காமல் கொள்வதற்கு நெருப்பிலிட்டு பொசுக்கி மரணத்தை தழுவச் செய்வார்கள். இது ஒன்று. இன்னொரு தண்டனை எப்படி கொடுப்பார்கள் என்றால், சிலுவையில் அடித்து கதற கதற உயிரோடு அவரை சிலுவையில் அடித்து மரணம் அடை வரைக்கும் ரத்தம் வழிய வழிய அவரை அப்படியே விட்டு விடுவார்கள் துடிக்க துடிக்க. காட்டு விலங்குகளும் வானத்தில் பறந்து செல்லுகின்ற பிணங்களை உண்ணுகின்ற வல்லூர்கள் போன்ற பறவைகளும் இந்த இரத்த வாடையை நுகர்ந்து ஒரு பிணம் நமக்கு உணவாக கிடைத்து விட்டதென்று பறந்து வந்து, அல்லது வனவிலங்குகள் வந்து அவருடைய பிணங்களை அல்லது உயிர் இருந்தால் துடிக்க துடிக்க அவரை சாப்பிட்டு விட்டு போவதற்கு ஏற்பாடுகளை செய்து கொடுப்பார்கள். இதுதான் சிலுவையில் அடித்துக் கொள்வதற்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய தண்டனை. இப்ப தந்தை சொல்கின்றார்கள், நான் உன்னை கல்லால் அடித்துக் கொள்வேன். இப்ராஹிம் நபியோ எனக்கு பயமா இருக்குங்க, இறைவனுடைய தண்டனைக்கு ஆளாகி விடுவீர்களோ என்று சொல்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இதற்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களின் விளக்கங்களை வரக்கூடிய வாரங்களில் நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டுமாக.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar LKS என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் LKS.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் LKS.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் LKS.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் LKS.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar LKS gold house, Chennai.
T Nagar LKS gold house.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar LKS என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் LKS.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் LKS.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் LKS.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் LKS.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar LKS gold house, Chennai.
T Nagar LKS gold house.